சிவாய நம. தேனி மாவட்டத்தோட மகாராணி, கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிற தாயா இருந்து மக்களை அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கிறா வீரபாண்டி ஆயிரம் கண்ணுடைய மாரி கௌமாரியம்மன் கோவிலோட வரலாறை தாங்க பார்க்க போறோம். அசுரன் ஒருவன் தேவர்களையும் மக்களையும் படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கான். அவனை அழிக்கணும் அப்படின்றதுக்காக சக்தி தேவி அடர்ந்த காட்டுக்குள்ள வைகை நதிக்கரையில ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அதன் முன் அமர்ந்து அவங்க தவம் இருந்துட்டு இருக்காங்க. அம்பிகையோட தவத்தை கலைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அசுரன் அம்பிகை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். அதை ஞான சிருஷ்டியால உணர்ந்து கொண்ட அம்பாள் அவங்களோட அருகில் இருந்த ஒரு அருகம்புல்லை எடுத்து அவனை நோக்கி வீசுறாங்க. அந்த அருகம்புல்லானது அக்னியாக மாறி அந்த அசுரனை அதே இடத்துல அழிச்சிடுது. மகிழ்ச்சி அடைந்த தேவர்கள் வானத்தில இருந்து பூ மழையா தூவி அம்பாளை வழிபடுறாங்க. அம்பிகை வழிபட்ட அந்த சிவலிங்கத்தை திருக்கண்ணீஸ்வரர் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க அம்பாள். அந்த அசுரனை அழித்து மக்களுக்கு காவலாக நின்றதால் இந்த அம்பாளுக்கு கௌமாரி அப்படின்னு பெயர் சுட்டுறாங்க. ஒருமுறை மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டு மன்னன் வீரபாண்டியன் தனது ஊழ்வினைகளால் இரண்டு கண் பார்வைகளையும் இழந்தான். தனக்கு கண் பார்வை திரும்பவும் வரணும் அப்படின்றதுக்காக அந்த மன்னன் பல கோவிலுக்கு அலையிறான். ஒரு நாள் சிவபெருமான் அவனோட கனவுல தோன்றி வீரபாண்டியில் தவம் இருக்கும் கௌமாரி அம்மனை வணங்கி அதன் பின் திருகண்ணீஸ்வரருடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கண் பார்வை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். மன்னரும் சிவபெருமான் சொன்ன மாதிரி அந்த கோவிலுக்கு வந்து அம்பால கௌமாரி அம்மனை வழிபட்டு ஒரு கண் பார்வையை பெறுறாரு. திரும்ப திருகண்ணீஸ்வரரையும் வழிபட்டு மற்றொரு கண்ணையும் பெற்றுக்கிறாரு. தான் செய்த ஊழ்வினைகளால் தான் இழந்த இரண்டு கண்களையும் திரும்ப கொடுத்த கௌமாரி அம்மனுக்கும் திருக்கண்ணீஸ்வரருக்கும் அவர் கோவில் கட்டுறாரு. அது மட்டும் இல்லாம தனக்கு கண்ணை திரும்ப கொடுத்ததுனால அந்த தாய்க்கு ஆயிரம் கண்ணுடைய மாரி அப்படின்ற பெயரையும் அவர் வைக்கிறாரு. இந்த கோவில்ல சித்திரை மாதம் கடைசி செவ்வாயில இருந்து வைகாசி மாதம் முதல் செவ்வாய் வரையும் எட்டு நாட்கள் சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த கோவில்ல சித்திரை திருவிழா அந்த சமயத்துல மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் கோயில்ல வழிபாட்டு நடந்துகிட்டே இருக்குங்க. கோவில்ல பக்தர்கள் எந்த மாதிரி வேண்டுதல் வச்சுப்பாங்க அப்படின்னா, அக்னி சட்டி எடுக்கிறது, ஆயிரம் கண் பானை எடுக்கிறது, அழகு குத்தி அக்னி சட்டி எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் மக்கள் வேண்டுதல் வச்சுப்பாங்க. தன்னோட வேண்டுதல் நிறைவேறின உடனே தாய்க்கு வந்து தன்னோட கடமையை கரெக்டா முடிச்சிருவாங்க மக்கள். இது இப்ப வரையுமே இந்த கோவில்ல நடந்துகிட்டு தாங்க இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கோவில்ல சிறப்பு என்ன அப்படின்னா, சித்திரை திருவிழாவின் போது பக்தர்கள் எல்லாமே முல்லை ஆற்றிலிருந்து தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து கோவிலுக்கு முன்னாடி முக்கொம்பு ஒண்ணு கட்டியிருப்பாங்க. அந்த கொம்புல அந்த தீர்த்தத்தை ஊத்துன அப்புறம்தான் அம்பாளையே வழிபடக்கூடிய வழக்கம் இருக்குங்க அந்த கோவில்ல. தேனி மாவட்டத்திலேயே நடைபெற திருவிழாவில் இந்த திருவிழா ரொம்பவுமே முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அசுரனை அழிக்க கௌமாரியம்மனாக தோன்றிய இந்த தாய் இன்று தேனி மாநகரிலே காவல் தெய்வமாக இருந்து மக்கள் கேட்கும் வரத்தை அள்ளி கொடுக்கும் தாயாக ஆயிரங்கண்ணுடைய மாரியாக கௌமாரியாக இருக்கிறாள்.
நல்ல ஞாபகம் இருக்கட்டும், இது ஏன் சமஸ்தானம்.